ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன அனிமே பார்க்க போகிறோம்னா த அன்வான்ட் அன்டெத் அட்வென்ச்சரர் அப்படிங்கிற அனிமே தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக பார்த்தேன். இந்த அனிமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இப்போ தான் இறங்கியிருக்கு. இந்த அனிமே பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த அனிமே உங்களுக்குன்னு சொல்லிடலாமேன்னு கொண்டு வந்தேன். இந்த அனிமேல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு அட்வென்ச்சராக இருந்து ஒரு டொமைன்குள்ளே போகிறான். அங்கே வந்து ஏதாவது வந்து கிடைக்குமான்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணாக்கு அவனோட ஸ்வாட்ஸ்லாம் வச்சு அப்படியே உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா எதர்ச்சியாக ஒரு ட்ராகனை பார்த்துடுறான். அந்த ட்ராகன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து அப்படியே முழுங்கிருது. அவன் வந்து முழுங்கினோன்னு பார்த்தீங்கன்னா செத்துட்டுன்னு தான் நினைப்பான். அவன் தண்ணியில் அவன் ஃபேஸ் பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே எலும்பு கூடு மாதிரி ஆகிரும். நம்ம ஹீரோ வந்து சாவ முடியாமல் அப்படியே எலும்பு கூடு மாதிரி ஸ்கெலிட்டன் மாதிரி மாறிடுறான். அதுக்கப்புறக்கு ஒரு நம்பிக்கையான ஃப்ரெண்டு உண்டு, அவள்கிட்டலாம் போய் சொல்லி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து டஞ்சனில் நிறைய ஃபைட் பண்ணுறது மூலமாக அவனுக்கு கொஞ்சம் ஸ்கின்னெல்லாம் வளர ஆரம்பிக்குது. அவன் கடைசியில் வந்து நம்ம ஹீரோ வந்து எப்படி வந்து ஹியூமனாக வந்து மாறினான் அப்படின்னு தான் அந்த அனிமையை கொண்டு வந்திருப்பாங்க. சூப்பராக இருக்கும். கடைசியில் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹியூமனாக மாறிப்பான். அதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் வேம்பயரோட இதுதான் கிடைக்கும். ஆனால் அது ஹியூமன் மாதிரி தான் இருக்கும். சீசன் ஒன்று தான் வந்திருக்கு. சீசன் டூ வரும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. அதனால் சீசன் ஒன் பாருங்கள். நம்ம ஹீரோ வந்து கடைசியில் வந்து அவன் வந்து மனுஷனாக மாறினானா இல்லையா அப்படிங்கிற சூப்பரான கதை தான். நம்ம ஹீரோ வந்து ச யாராலையும் சாகடிக்க முடியாது நம்ம ஹீரோ வந்து, ஏன்னா அன்டெத்து. அதனால் அதனாலே இந்த அனிமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக ஸ்டார்டிங்கில் மொதல் எபிசோடே தாறுமாறு பண்ணி வச்சுருந்தானுவன். பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அதனால் உங்கள்கிட்ட கொண்டு வந்துடுமே அப்படின்னு தான் நான் கொண்டு வந்தேன். இந்த அனிமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். இந்த அனிமே பார்த்தீங்கன்னா தமிழ் அழைப்பில் இல்லை, தமிழில் வருமானி தெரியல. வந்த பிறகு வேணால் பார்த்துக்கலாம் தமிழ் ஃபேன்ஸு. இல்லைனா இங்கிலீஷ்லலாம் பார்க்குவங்க இங்கிலீஷில் பாருங்கள், இங்கிலீஷில் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கிலீஷ் வாய்ஸ் நல்லா இருக்குது. அப்புறக்கு உங்களுக்கு அப்படியே அட்வான்ஸாக பார்க்கணுன்னா ஜப்பனீஸில் வச்சுக்கிட்டு இங்கிலீஷ் அப்டேட்டில் பாருங்கள், நாலேஜ் கூட வளரும் உங்களுக்கு. உங்களை நான் வற்புறுத்த மாட்டேன். நீங்கள் இந்த மூணில் எந்த ஆப்ஷன் வேணால் சூஸ் பண்ணிவிடுங்க. தமிழ் டப்பு வர கொஞ்சம் லேட்டாகும், அது உங்கள் விருப்பம். அது இங்கிலீஷ் டப்பு வந்து இருக்குது, நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஜப்பனீஸு எப்பவும் இருக்கும். அந்த சப்டைட்டில் வச்சு படிக்கிறவங்களுக்கு தனி மரியாதை உண்டு. நான் மரியாதையும் கொடுப்பேன். ஏன்னா அவங்க வந்து எந்த அனிமே வேணால் பார்த்துக்கிடலாம். அவங்க வந்து இந்த அனிமே வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அனிமே நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து ஜப்பனீஸ் அனிமையில் பார்க்குறீங்க, இதெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க. சின்ன சின்ன அனிமெலாம் நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக பாருங்கள். இந்த அனிமையும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்புறம் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் PLATINUM REVIEW. அடுத்த ஒரு கச்சிதமான ஒரு அனிமையோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.